ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் மேற்சிந்தனை கணக்குகளை இருபத்தி ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு நீர்மூழ்கி கப்பல் கடல் மட்டத்திலிருந்து அறுநூற்றி ஐம்பது அடி கீழ் அடி ஆழத்தில் உள்ளது. ஆழம்னா கழித்தலில் வரும். அது இரநூறு அடி கீழே இறங்கினா மறுபடியும் கீழே இறங்கினா இதுவும் கழித்தல். அது இருக்கும் ஆழத்தை காண்கனா இது கழித்தல வரும். ஆனால் ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். அப்போ பாருங்கள், நீர் மூழ்கி கப்பல் இருக்கும் நிலை இருக்கும் நிலை பார்த்திங்கன்னா எவ்வளோ? அறுநூற்றி ஐம்பது அடி கடல் மட்டத்திலிருந்து கடல் மட்டத்திலிருந்து கீழ். அப்போ கீழ்னாலே கழித்தல் வரும். அப்போ கழித்தல் அறுநூற்றி ஐம்பதுன்னு வரும் இது. அடுத்தது பாருங்கள், மேலும் கீழ் இறங்கும் அளவு அளவு பார்த்திங்கன்னா எவ்வளோ இறங்குதுன்னு சொல்கிறாங்க, இரநூறு அடி. இரநூறு அடி கீழே இறங்குனா கழித்தல் இரநூறு அடின்னு வரும். அதுக்கப்புறம் இது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். அப்போது தேர்ஃபோர் மொத்தத்தில் மொத்தத்தில் அது இருக்கும் ஆழம் is equal to கழித்தல் அறுநூற்றி ஐம்பது கூட்டல் கழித்தல் இரநூறு. அப்போது இது பாருங்கள், கழித்தல் அறுநூற்றி ஐம்பது கூட்டல் கழித்தல்னால் கழித்தல் இரநூறு. அப்போது கழித்தல் குறியே தான் வரும். ஆனால் கூட்டிடணும். அறுநூற்றி ஐம்பது இரநூறு கூட்டினீங்கன்னா எட்நூற்றி ஐம்பதுன்னு வரும். அப்போது இன்னும் எவ்வளோ அடி கீழே போய்டும்? எட்நூற்றி ஐம்பது அடியில் அது கீழே இருக்கும். அப்போது என்ன ஆன்சர் எழுதலாம்? அதாவது கடல் மட்டத்திற்கு கடல் மட்டத்திற்கு கீழே எட்நூற்றி ஐம்பது அடி ஆழத்தில் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இருபத்தி ரெண்டாவதுக்கு ஆன்சர் முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?